ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே காலை அட்டன் பண்ணி பேசுகிற ரோஹிணி, சொல்லுடி வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, என்னடி ரெண்டு நாளாக பார்லர் பக்கமே ஆளை காணோம், நான் வந்து பார்த்தேன் உன் கூட கொஞ்சம் பேச வேண்டிய விஷயம் இருக்குன்னு, ஆனால் நீ தான் பார்லருக்கே வரல, அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அது வந்து கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன்டி, அதனால தான் எடுக்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே வித்யா சொல்கிறாங்க, என்ன எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் மேடம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க போல், அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணுறதும் இல்லை, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வித்யா ரோஹிணி கிட்ட. சே சே ஏன் வித்யா இப்படியெல்லாம் பேசுகிற, ஏதாவது பிரச்சனைன்னா தான் உனக்கு கால் பண்ணுவேனா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நீயா தப்பாக நினச்சிக்காத. நான் ரெண்டு நாளாக அங்கே ஊர்லேயே இல்லடி வித்யா, இப்போ புதுசாக இங்கே பீச்சுக்கு பக்கமாக ஒரு பெரிய பங்களா வாங்கியிருக்காரு மனோஜ், அதனால் இங்கே பால் காய்ச்சறதுக்காக ஃபேமிலியோட எல்லாரும் கிளம்பி இங்கே வந்து பீச் ஹவுஸில் தான் ரெண்டு நாளாக இருக்கோம் அப்படின்னு வித்யா கிட்ட சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே வித்யா சொல்கிறாங்க, பாருடா சந்தோஷமான விஷயத்தையெல்லாம் இந்த வித்யா கிட்ட சொல்லணும்னு உனக்கு எப்பவுமே தோணாதே அப்படின்னு கலாய்க்கிறாங்க வித்யா. உடனே ரோஹிணி, சி எப்போவுமே உனக்கு விளையாட்டு தாண்டி, அப்படியெல்லாம் கிடையாது, இன்னும் அட்வான்ஸ் கொடுக்கல, அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் வெளியில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம், இன்றைக்கி தான் காலையில் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபைனல் பண்ணிட்டோம், உடனே தான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இப்போ ஃபோன் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க வித்யா கிட்ட. உடனே வித்யா சொல்கிறாங்க, மேடம் அது சரி, இப்போது உனக்கு இன்னொரு பிரச்சனை வந்து அது சம்மந்தமாக தான் உன்கிட்ட சொல்லணும்னு ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணி பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன், நீ தான் அட்டன் பண்ணலை அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி சந்தோஷமான மூட்ல இருந்து அப்படியே அதிர்ச்சியாகி, என்ன வித்யா என்ன சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே வித்யா சொல்றாங்க, அதுதாண்டி உன் பையன் கிறிஷ் இருக்கானல்ல, அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு உங்க அம்மா லக்ஷ்மியும் உன் பையன் கிறிஷும் வந்திருந்தாங்க. அவங்க என் பக்கத்து வீடு தான் அவங்க, அதனால என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க அந்த பையனோட பர்த்டே பார்ட்டிக்கு. நானும் போயிருந்தேன். அந்த பர்த்டே பார்ட்டிக்கு சீதாவும் வந்திருந்தா, மீனாவோட தங்கச்சி. ஏன்னா அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ற பையனோட அம்மாவும் சீதாவும் ஒரே ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்யறாங்களா, அதனால சீதாவும் மீனாவோட அம்மா சந்திரா, தம்பி சத்யான்னு எல்லாருமே பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருந்தாங்கடி. மீனாவோட அம்மா சந்திராவுக்கும் அவங்களோட தங்கச்சி சீதாவுக்கும் உங்க அம்மா லக்ஷ்மி அம்மாவையும் கிருஷையும் நல்லா தெரியும். அதனால சீதா கிருஷை தூக்கி சந்தோஷமா கொஞ்சிட்டு, அம்மா நீங்க எப்ப இங்க வந்தீங்க, என்னை ஞாபகம் இருக்கா, நான் மீனாவோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா கிட்ட கூட அவளே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாம அவன் தம்பி சத்யாவையும் அவங்க அம்மா சந்திராவையும் கூட்டிட்டு வந்து உங்க அம்மா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டோட அட்ரஸ் வேற உங்க அம்மா கிட்ட கேட்டா. ஆனா உங்க அம்மா பாவம் வேற வழியே இல்லாம என்ன பண்றதுன்னு அட்ரஸையும் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா ரோஹிணி, அவ அதுதான் மீனாவோட தங்கச்சி சீதா இருக்கால, அவ என்னை கூப்பிட்டு வித்யாக்கா இவங்க தான் கிறிஷு, கிறிஷோட பாட்டி, இவங்கன்னா எங்கள் அக்கா மீனாவுக்கு ரொம்ப பிடிக்கும், முத்து மாமாவுக்கும் இவங்களை ரொம்ப பிடிக்கும், அவங்க கொஞ்ச நாள் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்த போது கூட அக்கா மாமா வீட்டில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாடி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, உங்கள் அம்மாவும் தெரியாத மாதிரியே என்கிட்ட நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வித்யா ரோஹிணி கிட்ட.
ஆக.
உடனே ரோஹிணி ஷாக் ஆகி சொல்கிறாங்க, என்னடி சொல்கிற, அந்த சீதா எங்கள் அம்மாவும் கிறிஷும் இருக்கிற வீட்டோட அட்ரஸை கேட்டு வாங்கிட்டாளா? உடனே அவள் போய் மீனா கிட்டையும் முத்து கிட்டையும் சொல்லி வைப்பா. உடனே இங்கே முத்துவும் மீனாவும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அச்சுச்சோ கிருஷ்ணா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ணா எங்களுக்கு உயிர் அப்படி இப்படின்னு என்னமோ கிருஷை இவங்களே பெத்த மாதிரி பாசத்தை காமிக்கிறதுக்காக அங்கே அட்ரஸை வாங்கிட்டு போனால சீதா, அவகிட்ட அட்ரஸை கேட்டு கண்டுபிடிச்சு அங்கே போயிடுவாங்க பாரு. இனி அம்மாக்கும் கிருஷுக்கும் என்னைக்கு இருந்தாலும் அங்கே இருக்கிறது டேஞ்சர் தான். அதனால் இமீடியட்டாக நான் வேற வீடு பார்த்து அவங்கள மாற்றி ஷிஃப்ட் பண்ணி இருக்க வைக்கணும்டி வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே வித்யா சொல்கிறாங்க, ஏ ரோஹிணி நீ ஒருத்தி பண்ணுற ஃப்ராடு தனத்தினால உங்கள் அம்மா கிறிஷு நான் எல்லாருமே பயந்து பயந்து ஓட வேண்டியதாக இருக்குது. பேசாமல் நீ மனோஜ் கிட்ட உண்மையை சொல்லிடு, எனக்கு என்னமோ மனோஜ் நீ உண்மையை சொன்னேன்னா உன்னை அக்செப்ட் பண்ணிக்குவாருன்னு தோணுதுடி ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வித்யா. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஏ வித்யா நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கிறியா? இப்போதான் பெரிய பங்களா அது இதுன்னு நாங்களே கொஞ்சம் செட்டில் ஆகி இருக்கோம். இன்னும் எனக்கு நிறைய ட்ரீம் இருக்குது வாழ்க்கையில், அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜ் கூட சேர்ந்து தான் நான் வாங்கி அனுபவிக்கணும். இப்போவே சொல்லிட்டேன்னா அது விஜயா ஆண்டி காதுக்கு போனால் நிச்சயமாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே ஒரு பண பேய் பிடிச்சவங்க, நான் ஒரு பரம ஏழை, அது மட்டும் இல்லாமல் நான் பெரிய பணக்காரி மாதிரி நடிச்சுட்டு தான் இருக்கேங்கிற உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்னை கழுத்தை பிடிச்சு வெளியில் தள்ளிடுவாங்கடி வித்யா. தயவு செஞ்சு நீ யார்கிட்டையுமே என்னை பற்றின உண்மையை, நான் கல்யாணி தான், எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஏழு வயசில் கிறிஸுங்கிற குழந்தை இருக்கிறாங்கிற உண்மையை யார்கிட்டையும் நீ தெரிஞ்சு கூட மூச்சு விட்டுறாதடி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே வித்யா, சி எத்தனை நாளைக்கு தாண்டி இப்படி பயந்து பயந்து நடிச்சே ஓட போற, எனக்கு என்னமோ இது சரியா படலை, பேசாம நேர்மையா உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியது தானே, எனக்கு அதுதான் சரின்னு படுது அப்படின்னு வித்யா சொல்றாங்க ரோஹிணி கிட்ட. அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எந்த நேரத்துல எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு, வித்யா நீ மட்டும் முத்துவோ மீனாவோ இல்லை முத்துவோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு யார் வந்து என்னை பத்தின உண்மையை உன்கிட்ட கேட்டாலும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்துலையும் என்னை கேட்காம நீ உண்மையை சொல்லவே கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க வித்யா கிட்ட. உடனே வித்யா சொல்கிறாங்க, சரி சரி என்ன பண்ணுறது, உன் கூட ஃப்ரெண்டாகி தொலைச்சிட்டனே, சரி அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க வித்யா. உடனே சீதா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அக்கா உனக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நினச்சேன், நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு சீதா ஃபோன் பண்ண உடனே மீனா ஒரே ஷாக்காகி என்னடி முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, அக்கா உங்கள் வீட்டில் அப்போ இருந்தாங்கல்ல ஒரு அம்மாவும் அவங்களோட பேரன் கிரிஷும், அவங்களோட வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது அவங்க குமாரபாளையத்திலிருந்து இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் தான் சேர்த்தி இருக்காங்களா கிரிஷ் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க மீனா கிட்ட. உடனே மீனா சந்தோஷத்தில், ஏய் என்ன சீதா சொல்கிற, கிரிஷ் இப்போ நம்ம ஊரில் தான் இருக்கானா? இதை பற்றி அவங்க பாட்டி எதுவுமே சொல்லலையே, நான் கூட ஃபோன் பண்ணி பார்த்த இடையில அவங்க ஃபோனே அட்டன் பண்ணலை. ஆமாம் சீதா, உனக்கு அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வீடு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே சீதா சொல்கிறாங்க, அது ஏன் தெரியாது, நேற்று நான் அவங்க பாட்டி கிரிஷ் அம்மா நம்ம தம்பி சத்யா எல்லாருமே ஒன்றா தான் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிருந்தோம். அதுதான்க்கா நம்ம ஃப்ரெண்டு இருக்கால்ல அவங்களோட பையன்தான், அவங்க பர்த்டே பார்ட்டிக்கு போனப்ப அந்த பையனும் கிரிஷும் ஒரே கிளாஸ்மேட்டாக, அதனால் கிரிஷுக்கும் அழைப்பு இருந்துச்சு, அவனும் வந்திருந்தான். அப்போ தான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணிட்டு அட்ரஸை கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சீதா மீனா கிட்ட. அப்போவே மீனா சந்தோஷத்தில், அப்படியா சீதா, இந்த விஷயத்த உங்கள் மாமா கேள்விப்பட்டார்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். அது மட்டும் இல்லை, இப்போவே என்னை அழைச்சிட்டு போய் கிரிஷை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டை கண்டுபிடிச்சு போய் பார்த்துட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, எனக்கு தெரியுக்கா, அதனால தான் நான் உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய அட்ரஸ் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சீதா சொன்ன உடனே அங்கே ஹாலில் உட்காந்துருக்கிற முத்து, விஜயா, மனோஜ், அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி எல்லார் முன்னாடியுமே சந்தோஷத்தில் போய் சொல்கிறாங்க மீனா, என்னங்க அந்த பையன் கிரிஷும் அவங்க பாட்டியும் இப்போ நம்ம ஊரில் தான் குடியிருக்காங்களாம், அதை கூட அட்ரஸ் கூட சீதா கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா முத்துக்கிட்ட. உடனே முத்து சொல்கிறாரு, என்ன மீனா சொல்கிற, கிரிஷ் அவங்க பாட்டி இப்போ நம்ம ஊரில் தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லைங்க, எந்த ஸ்கூலில் படிக்கிறான்னு தெரியுமா கிரிஷு, இப்போ நம்ம மாமா புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காரு, அதே ஸ்கூலில் தான் கிரிஷும் படிக்கிறானா. எனக்கு எப்படி தெரியும்னா, சீதாவோட ஃப்ரெண்டு ஒரு அக்கா இருப்பாங்க, அவங்க கூட ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க, அவங்க பையனுக்கு நேற்று பர்த்டே பார்ட்டியா, அவங்க பையனும் கிரிஷும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறங்காட்டி பர்த்டே பார்ட்டிக்கு கிரிஷை கூப்பிட்ருக்காங்க. எதிர்பாராம சீதாவையும் அம்மா தம்பி சத்யா எல்லாத்தையுமே அவங்க லக்ஷ்மி அம்மாவும் கிரிஷும் பார்த்துருக்காங்க. அப்போதான் சீதா அட்ரஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம உடனே இன்னைக்கோ நாளைக்கோ போய் கிரிஷை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே மீனா சொல்கிற எல்லாத்தையுமே அதிர்ச்சியோட கேட்குறாங்க ரோஹிணி. உடனே வெளியில் போய் ஃபோனை எடுத்துட்டு அவங்க அம்மா லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க ரோஹிணி. அம்மா, நான் தான் உங்களை எங்கேயுமே வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஏம்மா நேற்று பர்த்டே பார்ட்டி அங்கே இங்கேன்னு போய் இப்படி பெரிய வம்பா எனக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க அவங்க அம்மா லக்ஷ்மி கிட்ட. உடனே அவங்க அம்மா லக்ஷ்மி கேட்குறாங்க, ஏ கல்யாணி, என்ன தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் என்னென்னமோ உளர்ற, எனக்கு ஒன்றுமே புரியல, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, நேற்று நீங்கள் பார்த்தீங்களே ஒரு பொண்ணு சீதா, அவங்க அம்மா சந்திரா, அப்புறம் சத்யான்னு, அவங்க எல்லாருமே மீனாவோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் இப்போ இருக்கிற வீட்டோட அட்ரஸை கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. இது பத்தாது, இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் எப்படியாவது துருவி துருவி என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சு என்னை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. இப்போ தான் மனோஜ் பெரிய பங்களா எல்லாம் வாங்கியிருக்காரு, நானும் அவரும் சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்வோன்னு எவ்வளவு சந்தோஷமாக இங்கே புது வீட்டுக்கு வந்து இப்போ தான் காலடி எடுத்து மொ வச்சு முதல் நாள் ஆகியிருக்கு. அதுக்குள்ளே இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற அளவுக்கு நீங்கள் நடந்துட்டீங்களே. அவ்வளவு டைம் நான் படித்து படித்து சொன்னேன் இல்லைம்மா, கிருஷ்ணன் எங்கேயும் வெளியில் விடாதீங்க, நீங்களும் வெளியில் போகாதீங்க, உங்களுக்கு எல்லாமே வேணுங்கிற சாமானோ மளிகை சாமானோ காய்கறி எல்லாமே நானே வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு. அப்படி இருந்தும் ஏம்மா பர்த்டே பார்ட்டிக்கு போனீங்க, அதனால தான் இப்போ இப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே அவங்க அம்மா லக்ஷ்மி சொல்கிறாங்க, ஏ கல்யாணி, எனக்கு எப்படி தெரியும், அவங்க யாரோ தெரிஞ்சவங்க மாதிரி கேட்டாங்க, எனக்கு அவங்க மீனாவோட ஃபேமிலியை சேர்ந்தவங்கன்னு தெரியல, அதனால் நான் அட்ரஸை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா ரோஹிணி கிட்ட. இங்கே முத்துவும் மீனாவும், சரி மீனா கிளம்பு, நம்ம போய் லக்ஷ்மி அம்மாவையும் கிருஷையும் பார்த்துட்டு வந்துடலாம் இப்போவே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி, அச்சச்சோ, இவங்க இப்போ கிளம்பி அங்கே போய் பார்த்துட்டா அதுக்கப்புறம் கிறிஷ் என் பையன்தாங்கிற உண்மையை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. என்ன முத்தோ, இப்போ தான் இங்கே புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உடனே நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புனா எப்படி நல்லா இருக்கும், எல்லாரும் ஒன்றா இருந்து லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், மீனா இருந்தால் தான் சமையல் எல்லாம் சமைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், இப்போ போய் அந்த அனாதை பையனை கூட்டிகிட்டு வந்து நடு வீட்டில் பழையபடி வைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிறிஷை பற்றி அனாதை பையன்னு சொன்ன உடனே ரோஹிணி அப்செட் ஆகிடுறாங்க. உடனே விஜயாவை பார்த்து ரோஹிணி சொல்கிறாங்க, ஏன் அத்தை அந்த பையனை இப்படி பேசுறீங்க அப்படின்னு. ஆமாம், அவனுக்கு அப்பன் பேரும் தெரியாது, அவங்க அம்மாவும் எங்கேயோ விட்டுட்டு வெளிநாடுன்னு சொல்லிட்டு போய் வேற எவனையோ கல்யாணம் பண்ணிட்டா போல, அவங்க பாட்டி மட்டும்தானே அவனுக்கு இருக்காங்க, அப்புறம் அவன் அனாதை பையன் இல்லாமல் யாராமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா இலக்காரமாக பேசுறத பார்த்துட்டு கண்ணில் தண்ணி வந்துடுது ரோஹிணிக்கு. வழக்கம் போல அண்ணாமலை தப்பான அந்த நேரத்தில் சொல்றாரு, டே முத்து மீனா, இப்பவே போய் அவன் வீட்டை கண்டுபிடிச்சு பார்க்காட்டி என்ன, அதுதான் நான் வேலைக்கு போகிற ஸ்கூலில் தான் அவன் படிக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு, அதனால எப்போ வேணாலும் அவனை போய் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே முத்துவும் மீனாவோ, இல்லை மாமா, எங்களுக்கு அவனை உடனே பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பி முத்துவும் மீனாவும் லக்ஷ்மி அம்மாவும் கிறிஷு இருக்கிற வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே ரோஹிணி ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் அங்கேருந்து கிளம்பி கொஞ்ச நேரம் எங்காவது வெளியில் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஏய் கல்யாணி, எங்க இந்த புது ஊரில் எங்கடி போக சொல்கிற? பயந்து பயந்து எத்தனை நாளைக்கு நான் வீட்டை பூட்டிட்டு பையனை கூட்டிட்டு ஓடிட்டே இருக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. முத்துவும் மீனாவும் வரட்டும், நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி அம்மா மறுபடியும் சொல்கிறாங்க, ரோஹிணி அப்படியாவது உன்னோட உண்மையை தெரிஞ்சுட்டு அவங்க உன்னை ஏற்றுக்க பார்க்கட்டும். எனக்கு என்னமோ முத்து தம்பியும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் தெரியுது கல்யாணி. அதனால் உன்னை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சா அவங்களே பரிதாபப்பட்டு உன்னை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா பரிதாபப்பட்டு அவங்க ஏற்றுக்கிறது சரி, ஆனால் நான் இங்கே பணக்காரி மாதிரி இத்தனை நாளாக நடித்து எவ்வளவு திமிரு பண்ணினேன், அதை எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுக்குவாங்களா? திருப்பி அவங்க என்னை என்ன பேசுவாங்க அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, நீ பணக்காரியா திமிரு பிடிச்சவளா அந்த வீட்டில் நடிச்சிட்டு இருக்கிறது உன்னோட தப்பு. ஒழுக்கமா மரியாதையா எல்லாத்துக்கிட்டையும் உண்மையா நடந்துட்டேனா எதுக்காக அவங்க உன்னை அப்படி பேச போறாங்க அப்படின்னு ரோஹிணிய கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க லக்ஷ்மி அம்மா. கூடவே அவங்க சொல்றாங்க, என்னால இதுக்கு மேலையும் நடிச்சு நடிச்சு பயந்து பயந்து ஓடிட்டே இருக்க முடியாது ரோஹிணி. இப்ப முத்துவும் மீனாவும் வரட்டும், நான் உண்மையை சொல்லத்தான் போறேன், அப்படியாவது இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி அம்மா.